ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் யூஎஸ்ல மிசல் வேலஸ் அப்படிங்கிற ஒரு அழகான பொண்ணு. அந்த பொண்ணுக்கு போட்டோகிராஃபினா ரொம்ப பிடிக்கும். தான் போட்டோ எடுக்கிறதுக்காக மவுண்டனுக்கு அந்த பொண்ணு அந்த நாள்ல ரொம்ப ஆசையோடு கிளம்புனுச்சு. ஆனா அந்த பொண்ணு அதுக்கப்புறம் இந்த உலகத்துல இல்லவே இல்லை. அந்த பொண்ணு ஏன் இறந்துச்சு அப்படிங்கிற எந்த விஷயமும் அங்க இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தொடர்ச்சியாக கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. கண்டுபிடிக்க முடியவே இல்லை. அஞ்சு வருஷம் என்ன ஆச்சுன்னே தெரில. இதுக்கிடையில அவங்க அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க இந்த துக்கத்தினால. அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த மவுண்டன்ல அந்த பொண்ணோட ஜடமுடி இருந்துச்சு. அந்த ஜடமுடி யார் இந்த குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய உதவி பண்ணுச்சு. இந்த கேஸ் அங்கு பரபரப்பா பேசப்பட்ட கேஸா மாறியது. இந்த மிசல் வேலஸ் கேஸ்ல என்ன நடந்துச்சு, அந்த கொலையாளி யார் அப்படிங்கிற இந்த விஷயத்த இந்த வீடியோ பார்க்கலாம். இது RS Raja Talkies. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாங்க போடுற ஒவ்வொரு எஃபர்ட்டுக்கும் நீங்க கொடுக்குற இந்த ஆதரவு தான் உற்சாகமா இருக்குங்கிறத நான் தெரிவித்துக் கொள்றேன். சரி, நம்ம இந்த கேஸ்க்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் வருடம் அந்த பொண்ணு பேரு மிசல் வேலஸ். அந்த பொண்ணு ஒரே பொண்ணு. உங்க அப்பா அம்மா ரொம்ப ஆசையா செல்லமா வளர்த்தாங்க. இந்த பொண்ணு காலேஜ் முடிச்ச உடனே தனக்கு ரொம்ப பேஷன் லேண்ட்ஸ்கேப் போட்டோகிராஃபி எடுக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்த உடனேயே அது தொடர்பா அங்க இருக்கிற எல்லா மலைகள் காடுகள்னு ஒவ்வொரு இடத்துக்கும் அது போய் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சுது. அவங்க பெற்றோர்களும் இதை வந்து தடுக்கவே இல்லை. ஏன்னா பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு. அந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலி பொண்ணு. எங்க போனாலும் அது ஒவ்வொரு நாளும் தான் எங்க இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன், சேஃபா இருக்கேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பா அம்மாவுக்கு போன்ல அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான பொண்ணு ஒரு நாள் வெஸ்ட் கலரோடால இருக்கிற ஒரு பெரிய மவுண்டனுக்கு கிளம்புது. அவங்க அப்பா அம்மா கடைசியா டாட்டா சொல்லி அனுப்புறாங்க. அந்த நாள் தான் தான் பொண்ணை கடைசியா பார்க்க போற நாளுங்கிறது அந்த அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த பொண்ணு போணுச்சு. அந்த நாள்ல ஃபோன் வரும்னு பெற்றவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா ஃபோன் பண்ணவே இல்லை. தொடர்ச்சியா ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாளாச்சு, அந்த பொண்ணு ஃபோன் பண்ணவே இல்லை. பதறி போயிட்டாங்க அந்த பெற்றோர்கள். உடனே அங்க இருக்கிற அந்த வெஸ்ட் கலரோடா போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்றாங்க. இந்த மாதிரி எங்க பொண்ணு போணுச்சு காணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை போலீஸும் ரொம்ப தீவிரமா எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மவுண்டனை சுத்தி இருக்கிற மூவாயிரம் சதுர பரப்புல இருக்கிற எல்லா இடத்துலையும் அக்கு வேற ஆணி வேறா ஒரு பெரிய படையே ஹெலிகாப்டர் படை வரைக்கும் போய் தேடுனுச்சு. ஆனா ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கவே இல்லை. போன பொண்ணு சும்மா இல்லை, ஒரு கார், ரெட் கலர் வேகன் கார்ல போயிருக்குது. அந்த கார்ல ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு டாகும் இருந்திருக்குது. ஆனா இந்த மூணுமே இருந்ததுக்கான எந்த சுவடுமே இல்லை. போலீஸ் திக்கு முக்காடி போயிருக்காங்க. இந்த கேஸ்ல அடுத்த கட்டம் என்ன நகருன்னு தெரியல. ஆனா இந்த கேஸை பத்தி தெரிஞ்ச அடுத்த ஒரு வாரத்துல அந்த மவுண்டனுக்கு கீழே இருக்கிற ஒரு ஃபார்மர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. என்னன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் இந்த என்னோட மாடுகள் கூட இருக்கும் பொழுது ஒரு ஜெர்மன் செப்பர்ட் நாய் வந்து மவுண்டன்லேருந்து கீழே வந்து என்னுடைய மாடுகளை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம நான் அதை சுட்டு கொன்னுட்டேன். அந்த டாகோட காலர்ல பார்க்கும் பொழுது அதுல மிசல் வேலஸ் அப்படின்னு அவங்க ஓனர் பேர் போட்டிருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு தகவலை அவர் பதிவு பண்றாரு. இப்போ போலீஸுக்கு தெரியுது இந்த ஜெர்மன் செப்பர்டு மிசல் வேலஸோட டாக். இந்த டாக் அங்க இருக்குன்னா கண்டிப்பா இந்த மிசல் வேலஸ்க்கு என்னமோ ஆயிருக்கணும், ஏதோ இறந்து போயிட்டாங்க, என்ன காரணம் தெரியல. அடுத்த ஒரு வாரம் கழிச்சு ஒருத்தர் வர்றாரு. அவர் ஒரு புது தகவலை அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாரு. அதாவது அந்த குறிப்பிட்ட ஒரு நாள்ல நாங்க ரெண்டு பேர் இருந்தோம். அந்த ரெண்டு பேருக்கும் போறதுக்கு கார் இல்லாம இருந்ததுனால அந்த வழியா வந்த ஒரு காரை வந்து நாங்க லிஃப்ட் கேட்டோம். அந்த காரை ஓட்டிட்டு வந்தது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு நீங்க தேடுற அந்த மிசல் வேலஸா இருக்கலாம். நாங்க ரெண்டு பேருமே அந்த காருக்குள்ள போனோம். அந்த பேக் சீட்ல தான் ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் இருந்துச்சு. நான் பின்னாடியும் என் கூட இருந்த அந்த நபர் முன்னாடியே உட்கார்ந்துருந்தோம். நான் கொஞ்சம் தூரத்துல இறங்கிட்டேன் அந்த கார்ல. நான் இன்னும் கொஞ்சம் தூரத்துல இறங்கிக்கிறேன்னு சொல்லி என் கூட வந்தவர் அந்த கார்ல போனாரு. நான் அதுதான் அந்த பொண்ணை கடைசியா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை அந்த நபர் சொல்றாரு. கூட ஏறின அந்த நபர் எப்படி இருப்பாரு அப்படின்னு ஸ்கெட்ச் பண்றாங்க. ஓரளவு ஸ்கெட்ச் பண்ண உடனே அந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு அந்த இன்னொரு நபரை தேடி போறாங்க. அந்த ஏரியாவுல ராய் அப்படிங்கிற ஒரு நபர், அந்த நபர் தான் அந்த போட்டோல இருந்த நபர். அவரை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே அவரை என்கொயரி பண்ணி அவருடைய வீடுகளை சர்ச் பண்ணும் பொழுது அந்த வீட்டுக்குள்ள இந்த மிசல் வேலஸோட டிரைவிங் லைசன்ஸ், பேகு, இன்னும் இந்த மிசல் வேலஸ் வச்சிருந்த அந்த கேமராவை ஒரு இடத்துல அவன் வித்திருக்கிறான். அதோட அந்த ரிசிப்டையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவனை போலீஸ் தீவிரமா எடுத்து விசாரிச்சதுல அவன் ஒரு திருட அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிய வருது. அவன் வந்து அவன் சொல்ற தகவல் என்ன அப்படின்னா, நான் வந்து அன்னைக்கு லிஃப்ட் கேட்டு போகும்போது என் கூட வந்தவர் இறங்கிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் போனோம். நானும் மிசல் வேலஸும் சேர்ந்து ஒரு காஃபி ஷாப்ல காஃபி சாப்பிட்டோம். அப்ப காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுதே அந்த பொண்ணை நான் உள்ள விட்டுட்டு வெளியில வந்து கார் எடுத்துட்டு நான் போயிட்டேன். நான் அடிக்கடி இந்த மாதிரி திருட்டு தொழில் செய்யறவன் அப்படிங்கிறதால நான் வரும் பொழுதே கார்ல என்னென்ன இருக்குங்கிறத நான் நோட்டமிட்டேன். உடனே அந்த காருக்குள்ள கேமரா, இன்னும் விலையுயர்ந்த திங்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு நான் அந்த காரை திருடுறதுக்காக பொண்ணை விட்டுட்டு காரை எடுத்துட்டு போயிட்டேன். இந்த கேமராவை நான் வித்துட்டேன், அந்த வித்ததோட பில் இருக்கு அப்படின்னு அவன் உண்மையை தான் சொன்னான். இந்த கேஸ் ஏதோ ஒரு இடத்துல போய் ஒரு முட்டுச்சந்தில நின்ன மாதிரியே இருந்துச்சு. அந்த காரை கொஞ்ச நாள் அவன் யூஸ் பண்ணிட்டு டெக்சாஸ்ல இருக்கிற ஒரு ஏரியாவில் கொண்டு போய் அங்க விட்டுட்டு வந்துட்டாங்கிற அந்த உண்மையான தகவலையும் போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. ஆக மொத்தம் இந்த ராயும் அந்த பொண்ணை கொலை செய்யல. அப்ப காஃபி ஷாப்ல விடப்பட்ட பொண்ணு என்ன ஆணுச்சு? உண்மையிலே மிசல் உயிரோட இருக்காங்களா, இல்ல மவுண்டன்ல இறந்து போயிட்டாங்களா, இல்ல எங்கேயாவது ஓடி போயிட்டாங்களா, இல்ல யாராவது கடத்திட்டாங்களா? இது தீர்க்கப்படாத வழக்கா மாறுனுச்சு. ஏறக்குறைய அந்த நாள்ல இருந்து அஞ்சு வருஷம் அந்த பொண்ணை பத்தி எந்த தகவலுமே இல்லை. இந்த மிஷலோட அப்பா அம்மா ரொம்ப உருக ஆரம்பிச்சாங்க. குறிப்பா அவங்க அம்மாவுக்கு தான் பொண்ணை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்து பழக்கமே இல்லை அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அவங்க சாப்பிடாம இருந்து கடைசியா அவங்க மரணத்தை தழுவ வேண்டிய சூழல்ல அவங்க ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னைக்காவது என் பொண்ணை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா என்ன புதைக்கிற இடத்துலயே என் பொண்ணையும் நீங்க அடக்கம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமா கண்ணீரோட ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. ஆனாலும் போலீஸ் இந்த கேஸை மறந்து போயிருது. அதுக்கப்புறம் சரியா அஞ்சு வருஷம் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அதே மவுண்டனுக்கு ஒருத்தர் ஹைக்கிங் போறாரு. ஹைக்கிங் போறவரு போன இடத்துல ஒரு ஜடமுடிய பாக்குறாரு. இது ஏற்கனவே இந்த மவுண்டன்ல ஒரு பொண்ணு தொலைஞ்சு போனதா இறந்து போனதா தேடிட்டு இருந்தாங்களே, அது சம்பந்தமா இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டு அந்த ஜடையை கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறாரு. மிசல் ஆல்ரெடி காலேஜ் படிக்கும் பொழுது என்ன விதமான ஹேர் ஸ்டைல் அவங்க பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தா இந்த ஜடையில இருக்கிற அதே ஹேர் ஸ்டைல் அதே பின்னல் தான் அந்த போட்டோல இருந்திருக்குது. ஆக அவங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்றாங்க, இந்த ஜடமுடி கண்டிப்பா மிசலோடதுதான் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் இந்த கேஸை அவங்க எடுத்துட்டு போறதுக்கு, இதை வச்சு இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு அவங்க வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனால இந்த முடியை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அதை தூர தூக்கி போட்டு வேற வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. சரியா வருடங்கள் அப்படியே ஓடிட்டே இருக்குது. பதினஞ்சு வருடங்கள் கழிச்சு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கேத்தி அப்படிங்கிற ஒரு டிடெக்டிவ் வர்றாங்க. அவங்க தீரன்ல வர்ற மாதிரி பழைய கேஸ் எல்லாம் எடுத்து படிச்சுட்டு இருக்கும்பொழுது இந்த மிசல் கேஸ் அந்த டைரியை எடுத்து படிக்கும் பொழுது அவங்க அம்மா எழுதின அந்த உருக்கமான கடிதத்தை அவங்க படிக்கிறாங்க. படிச்சோன்னே அவங்களுக்கு கண்ணீர் தாழல. எப்படியாவது இந்த பொண்ணு கேஸ்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தீவிரமா இறங்குறாங்க. அதுக்கு அவங்க துணையா தேடி போனது யாரு அப்படின்னா நீக்ரோ சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு இந்த மாதிரியான கிரைம் ஸ்டோரியில இன்வால்வ் ஆகி ரொம்ப மைனூட்டா இருக்கிற மைக்ரோ லெவல்ல இருக்கிற சின்ன சின்ன தகவல்களை அவங்க சேகரிச்சு கொடுப்பாங்க. அவங்க கிட்ட இந்த கேத்தி இந்த கேஸை பத்தி சொல்லி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் இங்க இன்வால்வ் ஆகும் பொழுது இந்த கேஸ்ல கலெக்ட் பண்ண ஆல்ரெடி இந்த மிசலோடைய எல்லா திங்ஸையும் பாக்குறாங்க. அந்த ஜடமுடி ஆல்ரெடி அந்த கேத்தியோடைய சீப்ல இருந்த முடி ரெண்டையும் அவங்க கம்பேர் பண்ணி அவங்க ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க. உறுதியா இது கண்டிப்பா இது மிசலோட தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றாங்க. கன்ஃபார்ம் பண்ண உடனே வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா அப்படின்னு அவங்க சர்ச் பண்ணும்போது இந்த மிசல் கேஸை பொறுத்தளவுல அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு க்ளூ அப்படின்னா இந்த ஜடமுடி தான். இந்த ஜடமுடிக்குள்ள இருந்து வேற ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப தீவிரமா அவங்க ஆய்வுக்குள்ள உட்படுத்தும் பொழுது அந்த ஜடமுடி அந்த கொலையாளியை காட்டி கொடுத்துச்சு. இந்த ஜடமுடிக்குள்ள நிறைய மண் துகள்கள், மர துகள்கள், இந்த பைன் ட்ரீயோட இலைகளுடைய காம்பு சின்ன சின்னதா நிறைய இருந்துச்சு. அதை அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த மவுண்டன்ல இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான ரெண்டு வகையான பைன் ட்ரீயோடைய அந்த இலை காம்புகள் அதுல நிறைய சொருகி இருந்ததை பார்த்தாங்க. இதை எடுத்து இந்த மவுண்டெயின்ல எங்க ரெண்டு பைன் ட்ரீ சேர்ந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜடை எடுத்த இடத்துல இருந்து அவங்க ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கிற அந்த ஏரியாவை அவங்க ஷார்ட் டவுன் பண்றாங்க. அதை சுத்தி மறுபடியும் இன்ச்சு பை இன்ச்சா அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒண்ணுமே கிடைக்கவே இல்லை. அந்த வாரத்தோட இறுதியில அவங்களுக்கு அந்த ஏரியாவில் ஒரு ஸ்கல்லு கிடைச்சிது. மண்டை ஓட்டை பார்த்த உடனே ஒரு அதிர்ச்சி. அந்த மண்டை ஓட்டுல தங்கப்பல் அதுல மாட்டப்பட்டிருந்துச்சு. இந்த மிசலோட கேஸ்ல மிசல் ஒரு தங்கப்பல் வச்சிருந்த டீட்டெயில் அவங்க படிச்சிருந்தாங்க. கண்டிப்பா இந்த ஸ்கல் மிசலோட தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண உடனே இந்த ஸ்கல்லு கிடந்த பக்கத்துல இருக்கிற எல்லா ஏரியாக்களையும் அவங்க இன்னும் தேட ஆரம்பிக்கும் பொழுது இந்த ஸ்கல்லு கிடந்த அரை கிலோமீட்டர் சுற்றளவுல நிறைய எலும்பு துண்டுகள் அங்க கிடந்துச்சுங்க. அந்த எலும்புகளை இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து அதையும் ஆய்வுக்கு உட்படுத்தினாங்க. இது மிசலோடது தான் அப்படிங்கிறது கன்ஃபார்மா அவங்களுக்கு அவங்களுக்கு ப்ரூவ் ஆயிருச்சு. வேற ஏதாவது க்ளூ கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க உறுதியா நம்புனாங்க. நம்பின உடனே அவங்க பண்ண விஷயம் இன்னும் தீவிரமா அந்த இடத்த அவங்க ஆராய ஆரம்பிச்சாங்க. ரொம்ப பக்கத்திலேயே மிசல் அன்னைக்கு தொலைஞ்சு போகும்போது போட்டிருந்த அந்த ஜீன்ஸ் பேண்ட்டு அங்க பார்த்தாங்க. இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு அங்கங்க கிழிஞ்சி இருந்துச்சு. கிளியறதை வச்சு ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு அவங்க தேடும்போதுதான் நார்மலா இந்த மவுண்டன்ல இருந்து தவறி விழுந்திருந்தா கிளியறதுக்கும் வயலன்ஸ் பண்ணும் பொழுது கிளியறதுக்கும் உள்ள வித்தியாசம் அந்த கிளிசல்ல தெரிஞ்ச உடனேயே இது கண்டிப்பா ஏதோ ஒரு ஒரு வன்முறை நடந்ததுக்கு அப்புறம், ஒரு வயலன்ஸ் நடந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த கேஸ்ல வேற யாராவது இன்வால்வ் ஆயிருக்கலாமான்னு இந்த பழைய டைரியை அவங்க படிக்கும் பொழுது அந்த ராய் ஒரு திருடன் வந்து சொல்லியிருந்தான் இல்லையா, அவனை பத்தியான தகவல் அதுல இருக்குது. அந்த ராய் இப்ப எங்க அப்படின்னு தேடினா இந்த ராய் ஒரு கிரைம் பண்ணிட்டு ஜெயில இருக்கான். அந்த ராயை அவங்க கொண்டு வர்றாங்க. நம்ம ஊர்ல பண்ற மாதிரி மாவு கட்டு போடுற மாதிரி ரொம்ப தனி கவனம் எடுத்து அவனை விசாரிக்கும் பொழுது அவன் ஒரு உண்மையை சொன்னான். அந்த ராய் சொல்ல ஆரம்பிச்சான், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் ரோட்ல நின்று ஒரு கார் வருது, லிஃப்ட் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தர் இறங்கிட்டாரு. இந்த ராயும் அந்த பொண்ணும் போயிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த தனிமை இவன் அத்து மீற ஆரம்பிச்சான். கார் நிறுத்தின உடனே அந்த ஜெர்மன் செப்படை அவன் அடிச்சு துரத்திட்டு அந்த பொண்ணை அவன் துரத்த ஆரம்பிச்சான். ஒரு இடத்துல வச்சு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை அவன் செஞ்சான். அந்த ஜீன்ஸ் பேண்டெல்லாம் கிழிச்சிருக்கான். அந்த பொண்ணை அவன் கொலை பண்ணிட்டு அங்கிருந்து மவுண்டன்ல இருந்து தள்ளி விட்டுருக்கான். இந்த விஷயம் ஒரு கொலைன்னு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால ரொம்ப ஸ்மார்ட்டா இந்த காரை எடுத்துட்டு போயிட்டு இவன் திருடன் தான் அப்படிங்கிறதுக்கு உறுதிப்படுத்துற மாதிரி கேமராலாம் வித்துட்டு காரை கொண்டு போய் டெக்சாஸ்ல நிப்பாட்டிட்டு எப்படியும் போலீஸ் நம்மளை தேடி வந்தாங்கன்னா நம்ம ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கதையை கட்டி விட்டுட்டு இப்படி ஒரு கொலையை பண்ணியிருக்கிறான். ஆனா இந்த கொலையை அப்போ கண்டுபிடிக்க முடியாட்டியும் அந்த கொலைக்கு எந்த விதமான சாட்சியும் இல்லாட்டியும் அந்த பொண்ணே தனக்கு சாட்சி சொல்ற மாதிரி அந்த பொண்ணோட முடி இதை காட்டி கொடுத்துருச்சு. பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த விஷயத்த கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க.
கோர்ட்ல அவங்க சொன்ன டீட்டெயில் இப்படி ஜீன்ஸ் வந்து கிழிஞ்சிருக்குது, இது ஒரு பாலியல் வன்முறை செய்யும் பொழுது ஏற்பட்ட கிழிசல் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றாங்க. அந்த ராய்க்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. கடைசியா இந்த கேஸ்ல அவங்க அம்மா இறந்து போன அந்த இடத்துல இந்த மிஷலுடைய ஸ்கல்லு எலும்பு துண்டுகளை கொண்டு போய் அடக்கம் பண்றாங்க. இந்த கேஸ் இப்படியாக முடியுது. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி உலகம் முழுவதும் பெண்களுக்கு எதிராக நடக்கிற அநீதி குறித்தும் அநியாயங்களை தடுக்கிறதுக்கு சட்டம் எப்படி இருக்கணும், பெண்கள் எப்படி பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவு பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரி விழிப்புணர்வு காணொலிகள் மூலமாக நம்ம தொடர்பில் இருப்போம். நன்றி, வணக்கம்.